உலகம் ஃபுல்லா கம்ப்யூட்டர் சேஃப்டி டே கொண்டாடி இந்த தருணத்துல நம்ம வச்சிருக்க லேப்டாப்பை எப்படி ப்ராப்ளம் இல்லாம பாதுகாக்கலாம், அப்படியே ப்ராப்ளம் வந்தாலும் ஈஸியா கண்டுபிடிக்கிறது எப்படி, எப்படி சால்வ் பண்ணலாங்கிற வீடியோ வரும் நாட்கள்ல ஒரு ஒரு tech அப்டேட்ஸா உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், உங்க laptop என்னைக்காச்சும் இப்படி அந்தரத்துல ஆடுற மாதிரி இருக்கும், மேற்கொண்டு கடக்கு முடக்கு சவுண்ட் ரொம்ப ஃபீல் பண்ணிருக்கீங்களா? உங்க laptop கண்டமாக போகுதுன்னு அர்த்தம்.
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
பயன்படுத்துறதுக்கு இல்ல, பாதுகாக்கிறதுக்காண்டி சொல்றேன். இது எதனால வருதுன்னா, இந்த பக்கம் பாத்தீங்களா, லெஃப்ட் சைட்ல வர ஹிண்டஸோட மவுண்ட் ஃபுல்லாவே உடஞ்சுதான் இருக்குது. மூணு செட்டுமே உடஞ்சிருக்குதா? இந்த ஒரு செட், அதாவது motherboard செட்லாம் நின்றுகிட்டு இருக்குது. பத்தா குறைக்கு பக்கத்துல என்ன இருக்குன்னு பாத்தீங்கல்ல, 1R0ங்கிற கிராஃபிக் இண்டக்டர் காயில். அந்த டிக்கி டிக்கின்னு சவுண்டு கேட்டோம்ல, அது இங்க இருந்தா வருது. ஏன்னா இது ஒரு டைம் பாம். நீங்க இப்படி திறந்து மூடும் போது எக்கு தப்பா இந்த காயில பட்டுச்சுன்னா அது காயில் கிடையாது, கண்ணு வெடி. இப்ப நீங்களே பாத்தீங்களா, இந்த இண்டக்டர் காயிலை வந்து எங்க வச்சிருக்காங்க? எனக்கு தள்ளி கிள்ளி வச்சிருக்கலாம், ஆனா ஏன் எங்க வச்சாங்கன்னு தெரியல. கேட்டா கார்பரேட் டிசைன் லாங்குவேஜ்னு சொல்லுவாங்க.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ?
இப்ப சொல்யூஷனை சொல்றேன். laptop என்னைக்காச்சும் பேனல் ஆடுற மாதிரியோ இல்ல கடக்கு முடக்கு சவுண்ட் வந்துச்சுன்னா எவ்வளவுக்கு எவ்வளவு ஏர்லியரா பாக்குறீங்களோ அவ்வளவுக்கு எவ்வளவு உங்களுக்கு நல்லது. இப்ப சொல்யூஷனை சொல்றேன். இந்த மாதிரி லேப்டாப்போட பேனல் என்னைக்காச்சும் அந்த இடத்துல ஆடுற மாதிரியோ உள்ளது கடக்கு முடக்கு சவுண்ட் வந்துச்சுன்னா வேலை இருக்கு அப்புறம் பார்த்து நினைக்காதீங்க. இதை முதல் வேலையா மாத்தி உடனே ஃபிக்ஸ் பண்ணிருங்க.